அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட இலங்கை தீவின் காவலனாக, நாவலர்க்கும் பாவலர்க்கும் பணிந்தெழும் புறவனாக, ஏழு உலகம் போற்றுபவனாக, ஈசனின் பக்தனாக, 10 சிரம் 20 கரம் கொண்டு பிரதீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்று சிறப்பாடு இந்த தென்னிலங்கையை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் தென்னிலங்கை வேந்தர் ஸ்ரீ ராவணேஸ்வரனுக்கு மகனாக பிறந்து இந்திர ஜெயித்தான், இந்திர ஜெயித்தான், இந்திர ஜெயித்தான் என்ற பெயர் பெற்று சிறப்போடு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை
என்ன வரும்போது அமகலம் பண்ணிங்கிற?
என்ன உழுக்கிறா
புளியா மழை உழுகுற.
புளியா?
உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை.
என்ன ஆச்சு உடம்புக்கு?
மீசி குளிர் ஜுரம், மீசி குளிர் ஜுரம்.
குளிர் ஜுரம். ஏண்டா ஒரு நல்ல மருத்துவரா பார்க்கத்தானே ஹாஸ்பிட்டலுக்கு போறதானே?
என்னங்க பார்த்தங்க, டாக்டர் பார்த்தங்க. அவரை பார்க்கலான்னு தான் போறேன். அவர் எனக்கு முன்ன காலை கழுவி மூடாரு அவரு.
டாக்டரை சேர்த்து போட்டாரா?
ஆக
நல்ல புண்ணியமா. என்ன
என் தும்பலை பத்தி அசிங்கப்படுத்தாத, கிண்டல் பண்ணாத.
ஏன் எப்படி?
என் தும்பல் ராசியான தும்பல். யாருன்னா ஊருக்கு போனா கூட நான் கட்டளை பட்டிருக்கும் போது என் கட்டில சுத்தி ஜனங்களாம் உட்காந்து போவாங்க. ஊர் எப்ப எழுந்திருப்பாரோ, ஊர் எழுந்து எப்போ தும்புவாரோ.
ஐயோ, எதுக்கு?
நான் தும்முனா தான் ஊருக்கே போவாங்க.
அடா அடா அடா. ஆஹா, தும்பரா ஆக்கும் காட்டும் கழகம்.
என் பேரே தும்பலாம். தும்பலம் நம்பலமாக்கும், தூரப்பழி வழி காட்டும், கண்ணி கடகம். நீ சீக்கிரம் கடிய பயணம். எவனா எவனா உனக்கு எதிரி இருந்தா அவன் சாவடிக்க பயணம்.
ஐயோ ஐயோ,
வாயா.
இப்ப நீ இல்ல யார இப்ப யார சொல்ற?
சிரிக்காது, எரியுது எனக்கு அப்படியே.
எங்க போய்
நீ நான் சொல்றேன் கொடுங்க.
வாங்க. ஏண்டா உன்னார போடா போடா.
உன்னால் தான்
போகட்டும்.
என்னங்க
நான் யார், என்னுடைய தந்தை யார், என்னுடைய தாய் யார் என்று உனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா, தெரியலங்க.
ஏய், என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
தென்னிலங்கை வேந்தன், 10 சிரமுற்றவர், 20 கரமுற்றவர், தாய்க்கு தலைமகன், தமிழுக்கு முதல் மகன், வீணை கொடி படைத்தவர், சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகத்தை பாடி சங்கரனையே நேரில் கண்டவர்.
ஓஹோ, ஆஹா, சரி, ஆமாங்க. ஆஹா, உனது தந்தை.
ஆமா, அது மட்டும் கிடையாது, என்னுடைய தந்தை பிரத்தீஸ்வர பட்டத்தை பெற்றவர்.
அடாடாடாடாடா, என்னங்க? சைலான் சைலான், உன தந்தை.
ஆமா.
ஆஹா, என்னங்க?
அப்படி இருந்த போதிலும் என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை.
ம், சைலான் சைலான், அடி என் ஜக்கால்த்தி மகளை சும்மா தான் இருங்களாம். யார் அங்க கொலை குண்டில் கை வச்சு லாப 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 லாப, நீங்க ஒழுங்கா தான் இருப்பீங்க. நீங்க என்ன பண்ணீங்க பாவம்?
என்ன
உங்களை ஏரி வேலை போனா உங்களை நெண்டுது. உங்களை
ஏரி வேலை போனா அவ்வளவோ. ஏண்டா டே, ஏரி வேலையை போய் குறை சொல்றியாடா? ஏரி வேலையை குறை சொல்லாதடா.
ஏரியா காலிய ஏரி வேலையை பத்தி நான் குறை சொல்றேன்னா, இன்னைக்கு ஏரி வேலைக்கு போய் தான் என் குடும்பம் கொஞ்சம் முன்னுக்கு வந்துக்குது.
என்ன? ஆமா. ஆஹா.
எப்படிறான்னு கேட்கிறா?
எப்படி எப்படி
ஏரி வேலைக்கு போனா 5 வேலை அடக்கமாகுது.
என்ன வேலை
காலைல ஏரி வேலைக்கு போகும்போது மாட்டு ஓடிமை ஏரி உள்ள காட்டலாம், மாடு காடு மேய்ஞ்சு கிடக்கும், வீட்டுக்கு வரு ஓடிச்சாரலாம்.
கட்டலாம், மேஞ்சு கிடக்கும், ஓச்சாரலாம்,
அந்த கிளாருக்கு கொஞ்சம் வர லேட் ஆகிட்டா நம்ம ஏரி கிளம்பு பேணு பார்த்து நடக்கலாம்.
ஆகிட்டான்.
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி தாங்க இதை பம்பு சந்தி விலை கொடுத்து வாங்கலாம்.
அது என்னது? அது எப்படி?
அங்க வேலை இருந்தா தானே ஒரு 10 பொம்னேட்டிங்க கும்பலா சேருவாங்க.
சரி, சேர்ந்து
வாய் சும்மா இருக்காது. ஏண்டி இவன் அவன் வச்சுங்கிறானமே, அவளை இவன் வச்சுங்கிறானமே, நீ யாரை வச்சுக்கிற?
யாரா?
நீ ஏன் சிரிச்ச?
நான் சிரித்தால், நான் அழுதால், நான் நடந்தால், நான் ஓடினால், நான் உட்கார்ந்தால், நான் அமர்ந்தால், தூங்குனா, டேய் நான் செத்தா
நான் சிரிப்பேன், ஓன் அழுவேன், நான் நடப்பேன், நான் ஓடுவேன், உட்காருவேன், அமர்ந்தேன், தூங்குவேன். ஓ, நான் ஏன் சாவற? நீ நாடு வந்து சாவ போற.
இன்பத்தில்.
உனக்கு தான் குடும்பம் இல்லை, அக்கு தொக்கு இல்லை.
இல்ல
என் காலில் நான் மூணத்தை கட்டிங்கிறேன்.
எது எது?
பொண்டாட்டி 1, சம்சார் 2, ஒய்பு. விடுங்க ஐயா.
3 1.
ராவணேஸ்வரன்.
டேய், அப்படி தென்னிலங்கை மன்னர் ராவேந்திரனுக்கு மகனாக பிறந்தேன்.
சரி, என்னங்க
அது மட்டும் கிடையாது, என்னுடைய தந்தைக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை என்று உரைத்தேன். அது என்ன தெரியுமா?
உனக்கு தந்தைக்கா என்னங்க ஆசை?
ஆமா ஆமா, அது என்ன தெரியுமா?
என்னங்க?
என்றாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு பரம கடவுளை நேராக பார்க்க வேண்டும் என்ற ஆசை.
ஓ, சிவபெருமானை உன தந்தை பார்க்கணும்.
ஆமா.
ஆஹா,
ஒரு நாள் வெள்ளியங்கிரிக்கு சென்றார்.
வெள்ளிங்கிரிக்கு,
வெள்ளியங்கிரிக்கு சென்று நீண்ட நாளாக அவர் தவத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
வெள்ளிங்கிரி மலையில உன தந்தை.
ஆமா.
சரி,
கற்ப கோடி காலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ
மனம் இறங்கி அந்த ஈசன் வரவில்லை. பார்த்தார், என்னடா இது இவ்வளவு நாளாக நாம் தவம் செய்து கொண்டிருக்கிறோம், ஈசன் மனம் இறங்கி வரவில்லையே.
என்னங்க?
வேதனையோடு பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
உனது தந்தை.
அந்த நேரத்தில் நாரதர் அவ்வழியாக கானம் பாடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ஓ, நாரத மகமணி ஊரு அந்த வழியா வந்தாரு.
வந்து கொண்டிருக்கிறார். வந்த நாரதர் பார்த்து, ராவணா என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று.
ஆசைதான்.
சுவாமி, நானும் ஆண்டவனை பார்க்குவேன் என்பதற்காக இந்த கைலாய மலை அடியில் அமர்ந்து கொண்டு இவ்வளவு நாளாக தவம் செய்து கொண்டிருக்கிறேன். மனம் இறங்கி அந்த ஆண்டவன் வரவில்லை என்று வருத்தம்.
சிவன் வரவில்லையே.
ஆமா. அப்பொழுது நாரதர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்னங்க?
இசைக்கு உருகார் எதற்கும் உருகார், இசை பாடினால் ஈசன் வருவார் என்று உரைத்தார்.
ஆமாங்க. உன தந்தையிடம்
ஆமா. உடனே என் தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
10 சிரத்தில்
ஓ, 10 சிரத்துல சிரத்தை அறுத்தார்.
ஒரு சிரத்தை முறித்தார்.
முறித்து
20 கரத்தில் ஒரு கரத்தை உடைத்தார்.
முறைத்து
தன்னுடைய நரம்பில் ஒன்றை இழுத்தார்.
நரம்பு எடுத்து வீணையாக தொடுத்தார்.
வீணையாக பாவித்தார். பாவித்து அப்பொழுதுதான் சங்கராபரணம் என்று சொல்லக்கூடிய ராகத்தை பாடினார்.
என்னங்க? ஓ, என்னங்க?
காவலன் இசைக்கு உருகார் எதற்கும் உருகார்.
ஆமாங்க.
எப்படி இந்த உலகத்திலே உள்ளவர்கள் இசைக்கு உருகவில்லை என்றால் அவர் யாருக்கும் எதற்கும் உருகவே மாட்டார்.
என்னங்க? ஆமாங்க.
அப்படி இசைக்கு உருகார் எதற்கும் உருகார் என்றபடி.
ஒரு பாடலை பார்க்கும்போது சில பேர் கையை தட்டுவாங்க, சில பேர் காலை தட்டுவாங்க.
ஆமா,
ஒரு ஒரு இசை அதான்.
ஆமா.
என்னங்க?
அப்படி இசைக்கு உருகார் எதற்கு உருகார் என்ற காரணத்தை பாரு. அந்த சிவபெருமான் இசைக்கு உருகி யாரோ தவம் செய்து கொண்டிருக்கிறார் என்ற கானத்தை கேட்டுக் கொண்டிருந்தார்.
அடே.
அந்த நேரத்திலே பரமனும் பார்வதியும் சற்று ஊடலும் கூடலுமாக இருக்கக்கூடிய நேரம்.
சல்லாபமா இருக்கிறாங்க.
அந்த நேரத்திலே என்னுடைய தந்தை என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
தன்னுடைய தோள் கொடுத்து அம்மலையை,
நீ வேற,
எங்க அண்ணன் மலைன்னு ஒரு சாரங்கபாணி சிங்கம் வேலைக்கு.
நீ வேற. நான் பயந்தா போயிட்டேன் நானு.
ஆமாண்டா.
ஏன்னா போன மாசம் ஒரு நாய் கட்சி பிடிச்சி வலிப்பு தானே பார்த்தேன்.
யாரு அப்படி அம்மலையை தோள் கொடுத்து அசைக்கிறார்.
இழுத்து பார்த்தேன் நானு.
அசைக்கவே பார்வதியானவள் ஓட்டோட்டமாக ஓடி பரமனை
சிவபெருமான பிறகு என்னாச்சு?
ஆமா சுவாமி, இந்த யார் மாமி அங்கடா, இந்த நடுக்கத்துக்கு காரணம் என்ன என்று கேட்டார்கள்.
ஆ மாமி, சாமியா?
என்னுடைய தந்தை அம்மலையை அசக்கியதால் அங்கே நடுக்கம்.
ஒரு நடுக்கம்.
பரமன் பார்த்தார், பெண்ணே, என்னுடைய பக்தன் சிவபக்தன், சிறந்த சிவபக்தன் ராவணன் தான் இம்மலையை அசைத்துக் கொண்டிருக்கிறான்.
அடே அப்படி சொல்றாரு அங்க.
ஆமா. அந்த நேரத்திலே அந்த நாரதன் மீண்டும் திரும்பி வருகிறார் வழியாக.
அந்த வழியா நாரதன் வராரு.
ஆமா. பார்த்தார், என்னுடைய தந்தை அந்த மலை அடியில் சிக்கிக் கொண்டு கேயா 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 என்று டேய்,
போன குடி பேரு கத்திங்க கிடக்குறாரு.
அப்படி தலை அகப்பட்டு கொண்டு விழித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே பார்வதியானவள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
என்ன பண்ணிருந்தாங்க?
தன்னுடைய இடது கால் பெருவிரலால் அம்மலையை அழுத்தி கொண்டிருக்கிறார்.
இடது வரல, கட்ட வரல.
பெருவிரலால். ஆமா.
ஆயிட்டீங்க நாங்க.
பார்வதி வேண்டாம் சோதனை விட்டுவிடு என்று நினைத்து,
வாங்க உக்காருங்க. எந்த பஸ் உட்காந்து உட்காருங்க.
பார்வதி வேண்டாம் விட்டுவிடு என்று உரைத்து ஈசன் நேராக ஓடி வந்து என்னுடைய தந்தைக்கு காட்சி கொடுத்தார்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா.
அடே அடே என்னங்க?
என்னுடைய தந்தை கேட்ட வரத்தையும் கொடுத்தார், கேட்காத வரத்தையும் கொடுத்தார்.
அது என்ன கேட்ட வரும் கேட்காத வரும்.
கேட்ட வரம் அவர் என்னென்ன ஆயுட்கால வரம் 7.5 கோடி வரம், 7.5 கோடி ஆயுள் வரம், அதையும் கொடுத்தார்.
ஓஹோ, ஆயுள் காலம்
கேட்காத ஒன்று என்ன தெரியுமா?
என்னங்க? சிரிக்காத, பயம் காட்டாத.
ஏய் ஆடு சரி.
நானே பாலு செத்தவன்.
டேய், இந்த உலகத்திலே சிறந்த ஈஸ்வரன் 4 ஈஸ்வரன் யார் யார்?
நான் 4 ஈஸ்வரனா?
ஆமா, பரமேஸ்வரன்.
என்ன ஈஸ்வரன் தெரியாதுங்க. பரமேஸ்வரன்
என்னுடைய தந்தைக்கு தவத்தை மெச்சி வந்த அந்த பரமேஸ்வரன் என்ன செய்தார்?
என்ன பண்ணாரு?
ராவணா, நானோ பரமேஸ்வரன், நீயோ ராவணனாக இருக்கிறாய், உனக்கு பட்ட பெயர் அளிக்கப் போகிறேன்.
ஓஹோ,
எனக்கு நிகராக உனக்கு பட்ட பெயர் என்ன தெரியுமா?
என்னங்க?
பிரதீஸ்வரன்.
பிரதீஸ்வரன்.
இரண்டாவது ஈஸ்வரன் யாரு?
யாருங்க?
என்னுடைய தந்தை ராவணேஸ்வரன் பிரதீஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றதால் பிரதீஸ்வரன்.
ஓ, பிரதீஸ்வரன்.
மூன்றாவது ஒரு ஈஸ்வரன் இருக்கிறார், சனீஸ்வரன்.
யாருங்க? ஓ, சனீஸ்வரன்.
ஆமா.
அடே டே.
நான்காவது ஒரு ஈஸ்வரன்.
யாரு?
எத்தனை செல்வம் எத்தனை பணக்காரன் இருந்தாலும் உலகத்தில் ஒருத்தன் தான் கோட்டீஸ்வரன்.
ஆமாங்க,
கோட்டீஸ்வரன்.
கோட்டீஸ்வரன்.
அப்படி 4 ஈஸ்வரன் சிறந்த ஈஸ்வரன்.
ஓஹோ,
இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு நேரத்திலே தந்தையா திக்கு விஜயம் செய்து கொண்டிருக்கிறார்.
தெற்கு விஜயம்.
ஆமா. அந்த நேரத்திலே மயனுக்கு அழகான பெண்ணாக என்னுடைய தாய் பிறந்திருக்கிறாள்.
ஓஹோ, உங்க தாய்.
ஆமா. அப்படி பிறந்து வளர்ந்து என் தாய் வயதடைந்த காலத்திலே என் தாய்க்கு ஒரு ஆசை.
உங்க தாய்க்கு என்ன ஆசை?
அது என்ன தெரியுமா?
என்னங்க?
திருமணம் என்று இந்த உலகத்திலே செய்து கொண்டால் அந்த பரம கடவுளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரே பிடிவாதம்.
அசுர தச்சன் மயனுக்கு மகளாக பிறந்தவர் என்னுடைய தாய்.
ஆமாங்க.
அப்படி அடம் பிடித்துக் கொண்டு கானகத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே டேய் கபிலர் என்று சொல்லக்கூடிய முனிவர் அங்கு சென்றார்.
வாவ். ஓ, யாரு?
கபிலர்.
ஓ, கபிலர்.
என்னடா இத்தனை காலமாக தவம் செய்து கொண்டிருக்கிறாள், நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம், ஒரு பெண்ணாக இருக்கிறாளே, இவனுக்கு என்னதான் குறை நேர்ந்தது என்று பெண்ணே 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 என்று பலமுறை அழைத்தார்.
ஆ, சரிதான்.
என் தாய் ஈசன் மீது சிவசிந்தனையாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது, ஏய் பெண்ணே, எப்பொழுது நான் அழைத்து நீ மண்டுகம் போல் இருந்தாயோ நீ மண்டுகமாக போக கடவுள் என்று சாபம் கொடுத்தார்கள்.
சாபம்.